Mind blowing Vellore.
ஆனந்தமாகவும் வைக்கும் எங்கள் வேலூர் கோட்டை நடைபயிற்சி சங்கமே.
வந்துட்டான் கேமரா தூக்கிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு. இதுங்க பயத்துல பிறந்துட்டு 40 அவஸ்தை இருக்கேன், எப்பா முடியலடா.
வந்துட்டாயா வந்துட்டான்.
நாகேஷ் ஒரு படத்தில் அவங்க லவர் சொல்லுவாங்க, நீ என்ன அவ்வளோ அசிங்கமாகிற அப்படின்னு. அது என்ன பண்ணுறது, நீ கொடுத்து வச்சது அவ்வளோ தான் அப்படின்னுவாங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஏன்டா நான் சிவன் தான்டா போயின்னு இருந்தேன், என்னை கூப்பிட்டு எப்படி பண்ணிட்டீங்களாடா?
ஒருத்தன் சக்கரை வாங்க போகிறான். 1 கிலோமீட்டர் ஒரு சக்கரை கடை வருது, அங்கே வாங்கலை. திரும்பி 3 கிலோமீட்டர் போகிறான், அங்கேயும் வாங்கலை.
ஏன்?
இன்னும் ஒரு போனால் சர்க்கரைக்கு நடந்தால் நல்லதுன்னு டாக்டர் சொன்னதுனால நான் போய் வாங்க நடைபயிற்சி மேற்கொள்கிறோம்.
இதுக்கு நீங்க சிரிக்கணும்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
நான் 8th படிக்கும்போது பாட்டி ஓட்டப்பந்தயத்து ஓட போகிறேன்னு சொன்னேன். அதுக்கு பாட்டி என்ன சொன்னா, மெதுவாக போன்னு சொன்னாங்க.
உங்களுக்கு ஒரு இந்த ஒரு கேள்விதான், இப்படியே நில்லுங்க ஒரே நிமிஷம்.
கேட்காத நீ, என் டைம் ஆகுது, டைம் ஆகுது.
ஏன் பாஸ் இப்படி சேக் பண்ணி சேக் பண்ணி நடக்கிறீங்க?
இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாக்கர் அசோசியேஷனோட மெம்பர்ஸ். அதாவது காலைல நம்ம வேலூர் கோட்டையில் வாக்கிங் வரவங்க. இவங்கக்கிட்ட ஒரு கேள்வி கேட்போம். காலையில் நீங்கள் எழுந்த உடனே வெறும் வயிற்றுல எத்தனை வாழைப்பழம் சாப்பிடுவீங்க? இதுதான் கேள்வி. நீங்கள் உங்கள் பதில் இவங்க என்ன சொல்கிறாங்க?
6 வாழைப்பழம் முருகர்.
அவன் சுகர் வந்து போய் தான் வாக்கியே வரான். அவன் என்ன வாழைப்பழம் சாப்பிடுறது?
கண்டிப்பா இல்லை சார். நான் ஒரு 2 டம்ளர் தண்ணி, ஒரு
சாப்பிடுவியா சாப்பிட மாட்டேன் அது சொல்லு.
கொடுத்தா சாப்பிடுவோம். அது என்ன ஒரு 2 சாப்பிடுவோம், அவ்வளவுதான்.
கேள்வி சொல்றேன், வெறும் வயிற்றுல எத்தனை வாழைப்பழம் சாப்பிடுவோம்?
அவ்வளவுதான், 2க்கு மேல சாப்பிட முடியாது. பப்பாளி நம்ம அன்னைக்கு
பப்பாளி பழம் சாப்பிடுறோம், வாழைப்பழம் சாப்பிடுறோம்.
நீங்க
இல்ல சார், நம்ம சுகர் பேஷண்ட் சார், அதனால வாழைப்பழம் சாப்பிட மாட்டோம் சார். முடிப்பா முடிப்பா முடிப்பா.
என்னப்பா ஃபாஸ்டிங் டேவா இருந்தா ஒரு வாழைப்பழம் சாப்பிடுவோம், அவ்வளவுதான்.
வாழைப்பழம் சாப்பிட்றது இல்லை சார், சுகர் இருக்கிறதுனால.
கேட்கறது கேட்கற பாதாம் கொடுத்தா சாப்பிடுறீங்களா கேட்டா கூட பரவாயில்ல, காலையில வாழைப்பழத்தை கொடுத்தா சாப்பிடுவோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நகைச்சுவைக்காக தான். இந்த வாக்கிங் போகிறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் பேசிட்டு போவாங்க. வாக்கிங் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா பேசக்கூடாதுன்ற மாதிரி சொன்னாங்க. இருந்தாலும் நம்ம நடைபயிற்சி சங்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேசுகிறாங்க. அதுவும் ஒரு சிரிப்போட பேசுறது வந்து ரொம்ப கம்மியாக தான் நான் கவனிச்சது. ரொம்ப எமோஷ்னலாக பேசுவாங்க. அந்த எமோஷ்னலாக பேசும்போது
எங்க டீம் கூட ஒரு ரவுண்ட் வந்தீங்கன்னா
எங்க கூட வந்து பாருங்க.
ஸோ அதாவது
எல்லாமே.
மறந்து சிரிக்கிறது தான் வேலையே.
ஸோ இது வந்து ஒரு சிரிப்புக்காக தான் இந்த கேள்வி வந்து ஒரு வாழைப்பழம் தான் சாப்பிட முடியும். அதாவது நான் கேட்ட கேள்வி வந்து வெறும் வயிற்றுல தான் சாப்பிட்டேன். ஒரு வாழைப்பழம் போனாவே அது வந்து வெறும் வயிறு இல்லைன்றது ஒரு நகைச்சுவைக்காக இது வந்து.
அப்போ ஒரு வாழைப்பழம் கூட கிடையாது, ஒரு கடி தான் தட்டி சிரிப்பாரு.
ஒரிஜினல் ரியாலிட்டி சிரிப்பு. ரியாலிட்டி சிரிப்பு எப்படி இருக்குன்னு கேட்டா, ஏதோ ஒரு கமெண்ட்ஸ் பண்ணி ஏதோ அதுக்கு ஒரு பொருள் எடுத்து சிரிச்சுட்டு போவோம்.
உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஜோக்ஸ் எதனா?
எனக்கு தெரிஞ்ச ஜோக்கா யாரை வச்சு பண்ணலாம்?
யாரை வச்சு அவரை வச்சு கூட பண்ணல.
வழக்கமா யாரை வச்சு பண்ணுவேன்?
எப்படி சொல்றது? ஒன்னும் ஜோக்குன்னா எப்படி, எதை எந்த
எதனா ஒண்ணு
நார்மலா உங்களுக்கு கடி ஜோக்குன்னு
கடி ஜோக்கா எது மனசுக்கு டக்குன்னு வரலையே.
இப்போ ஒருத்தர் சொன்னாரு, அதாவது அவங்க பாட்டி வந்து 8ஆம் கிளாஸ் படிக்கும்போது ரன்னிங் ரேஸ் பண்ணாராம். அவங்க பாட்டி வந்து சொன்னாங்க, பார்த்து மெதுவாக போயிட்டு வாப்பா அப்படின்னாங்க. ரன்னிங் ரேஸ்க்கு ஸ்பீடாக தான் போவாங்க.
அது ஓவர் கிடையாது, நீங்க நிதானமா
இல்ல. அது எப்படி, அதாவது வந்து இப்ப நாங்க
ரூல்ஸே சார், 1 hour யாரு எதை ஒன்னா கிண்டல் பண்ணலாம், எப்படின்னா பேசலாம், யாரும் எது கேள்வியே கேட்கக்கூடாது. அதனால நாங்க சிரிச்சியும் ஜாலியா போறோம். கிளம்பலாம், போலாம்.
அவ்வோ, என் உடம்பில் ஏதோ சுரக்கிறது சுரக்கிறது.
என்னடா சுரக்குது?
உடம்பெல்லாம் ஒரே நீராக ஊறுகிறது ஐயா.
டேய், அது நீர் இல்லடா, வேர்வை.
வேர்வையா? இதெல்லாம் எனக்கு வந்ததே இல்லையே.
ஏதாவது ஒண்ணு சொல்லுங்கம்மா.
முட்டை போடாத பறவை என்ன பறவைப்பா?
இந்த பறவை.
சார், சிரிப்புக்காக ஒரு ப்ரோக்ராம் நடக்குது. அதுல தோசை சொல்றாங்க, அது வந்து பழம் மேல போச்சு. அது என்ன தோசைன்னு யாருன்னா சொல்லணும்னா சொல்லுங்க.
பிளைன் தோசைப்பா, இது கூட தெரியல.
இது உலக நடிப்புடா சாமி.
சார், ஒரு காமெடி எல்லாரும் வந்தீங்கன்னா ஒரு இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சீரியஸா ஆட்டிருப்பாங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஷெட்டில் ஆடுவாங்க. இவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சீரியஸா ஆடுவாங்க. ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப சண்டை போடுற நிலைமைக்கு எடுத்து போயிடுவாங்க. அவங்ககிட்ட ஒரு ஜஸ்ட் ஒரு டைம் பாஸ்க்காக ஒரு ஜோக்ஸ் கேட்கலாம். அவங்க என்னென்ன சொல்றாங்க பார்க்கலாம்.
ரிலாக்ஸ் ஆகும். 1000 தான் சண்டை போட்டா கூட நாங்க வந்து சந்தோஷமா தான் இருப்போம். கிரவுண்ட்ல தான் சண்டை போடோம், வெளியே போக தருவோம்லாம் இல்ல.
வேலூர் கோட்டையின்
சார்
DK Saravanan பேசுகிறேன். எங்கள் கோட்டையில் வந்து ஷட்டில் கார்க் டோர்னமெண்ட்டு நாங்கள் அடிக்கடிக்க நடத்துவோம். அது மாத்திரம் இல்லாமல் எங்களோட இருக்கிறவங்ககிட்ட நாங்கள் ஒரு ஒரு பாயிண்ட்ஸ் எடுக்கும் போதும் எங்களுக்குள்ளே வந்து ஒரு எனர்ஜிக்கலாகவும் உயிரை கொடுத்து விளையாடுவோம். நாங்கள் எங்களுக்குள்ளே அடிச்சுக்குமே தவிர அவர் ஒரு சின்ன பாயிண்ட் வந்தால் கூட விட்டு கொடுக்க மாட்டோம். வெளியில் போனோம்னா நாங்கள் நண்பர்களாகவும் ஒன்றாகவும் இருப்போம். இந்த விஷயத்தில் வந்து மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் தெளிவுபடுத்துவது என்னன்னாக்கா, இது வந்து அன்றாடம் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் உடற்பயிற்சி முக்கியம் எல்லாத்தையும் தெளிவுபடுத்துகிறேன். ஒரு சின்ன விஷயம், ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே வந்து இந்த கோட்டையில் வந்து பார்க்கும்போது ரொம்ப அருமையாகவும் இருக்குது. வேற என்ன? என்ன ஜோக்குன்னு தான் ஐடியா வரலையே. என்ன ஜோக்கு திடீர்னு? அது ஜோக் கிடையாது. ஜோக்கு நிறைய ஜோக்கு இது. என்ன ஜோக் சொல்றது?
உனக்கு தெரிஞ்ச சொல்லு.
திடீர்னு வாயில வரல.
ஆமா, திடீர்னு வராது. ஆமா, என்ன ஜோக்கு? அவர் நிறைய ஜோக் சொல்லுவார், சொல்லும் போதே ஜோக்கா சொல்லுவார்.
ஆமா ஆமா, அதான் சொல்லிட்டு பேசிட்டு எங்க குரூப்பே முடிஞ்சு போச்சு. இதுதான்
தரையில போடுற பால ஜோபில வச்சுருக்கிறாரு.
பார், இந்த சந்தோஷம் தான் வாழ்க்கையில ஓடும். யாரு இருந்தாலும்.
இதுதான் எங்களுக்குள்ள தேவை.
ஆமா, ஆயிரம் இதுவா இருந்தாலும்.
ஓகே, Good morning.
Okay.
அம்மனே சிச்சினே இருந்தா என்ன நோய் வராது, டாக்டர்கிட்ட போக தேவையில்ல. என்ன நீ உம்முன்னு இருந்தா கண்டிப்பா நோய் வரும். அது மாதிரி மணியே நீயும் நடைப்பயிற்சியில இறங்கி சிரிச்சின்னு வா.
வணக்கம், நான் டாக்டர் பிரகாஷ் ஐப்பன், ஆர்த்தோபெடிஷியன் பேசுகிறேன். இப்போ பொதுவாக நம்ம நிறைய பேர் வாக்கிங் போகிறாங்க, நம்ம வாக்கிங் போகிறோம். அதில் வந்து நம்ம வாக்கிங் போகும்போது என்னென்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு வாக்கிங் வந்து ஒரு நாளைக்கு மினிமம் 30 மினிட்ஸ், மேக்ஸிமம் ஒரு 1 ஹவர் வாக் பண்ணலாம். அது பார்த்திங்கன்னா வந்து ஒரு 10,000 ஸ்டெப்ஸ் வரும். 10,000 ஸ்டெப்ஸுன்றது அரௌண்ட் ஒரு 7 கிலோமீட்டர்ஸ், 6 to 7 kilometres வரும். மினிமம் ஒரு 7,000 ஸ்டெப்ஸ்லேருந்து 10,000 வரைக்கும் வாக்கிங் போகலாம். வாக்கிங் போகிறதுக்கு ஒரு சிறந்த டைம் வந்து மார்னிங் வந்து 5 to 7, evening வந்து அதேமாதிரி 5 to 6. இந்த வாக்கிங் போகும்போது முக்கியமாக நம்ம வந்து கடைப்பிடிக்க வேண்டியவை நல்லா ஒரு free T-shirts, track suits, shorts போட்டுட்டு, ஒரு நல்லா சாஃப்டான ஷூஸ் போட்டுட்டு நல்லா ரிலாக்ஸாக, முக்கியமாக வந்து ஷோல்டர் வந்து ரொம்ப மேலே தூக்கக்கூடாது. ஷோல்டர் வந்து அப் டு 90 டிகிரிஸ் பண்ணலாம். எல்போ ஃப்ளெக்ஸ் பண்ணலாம். ரொம்ப வந்து எல்போ வந்து ரொம்ப மூமெண்ட்ஸ் கொடுக்கக்கூடாது. அதேமாதிரி வந்து இப்போ வந்து வளைக்கிறது, அதேமாதிரி அந்த பெண்ட் பண்ணுறது அதெல்லாம் பண்ணக்கூடாது. வாக்கிங் போகும்போது மெயினாக வந்து ஸ்பைன் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், தலை ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், நெக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், கண் வந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்துட்டே போகணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, சைடில் திரும்புறது, சில பேர் வந்து செல்ஃபோன் பேசுகிறது, சில பேர் வந்து மற்றவங்க என்ன பண்ணுறது பார்க்குறது, அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா இது மாதிரி பண்ணிங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து இருக்கும்போது கான்சன்ட்ரேஷன், நம்ம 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 உடம்பு மேலே நம்ம கான்சன்ட்ரேஷன் இருந்தால் இன்னும் வந்து எக்ஸ்ட்ரா கலரிஸ் பர்ன் ஆகும், மெட்டபாலிசம் இன்க்ரீஸ் ஆகும். இந்த விஷயத்தெல்லாம் பண்ணலாம். அது இல்லாமல் அந்த வாக்கிங் போகும்போது ஃபஸ்ட் ஹார்ட் தவிர செகண்ட் ஹார்ட்னு சொல்லுவாங்க, இந்த காஃப் மசில்ஸ் செகண்ட் ஹார்ட்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நல்லா ஆக்டிவேட் ஆகுது. பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து கம்மியாகும். வெயிட் மேனேஜ்மெண்ட் மெயினாக வந்து வெயிட் மேனேஜ்மெண்ட் இதெல்லாம் வந்து பார்த்துக்கலாம்.
அதே மாதிரி இந்த வாக்கிங் போகும்போது இன்னொரு பாயிண்ட் வந்து கால் படி வைக்குதல். அந்த சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த ஹை ஸ்டெப் மாதிரி பண்ணுவாங்க. அது இல்லாமல் கால் வந்து பேக் ஹீலுன்னுவாங்க, ஹீலு அப்புறம் அந்த ஃபுட்டு டோ அந்த மாதிரி போனாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஸ்டெப் வச்சு நடந்தால் இன்னும் நம்ம வாக்கிங் வந்து இன்னும் நல்லா பெனிஃபிட் ஆகும். அதாவது பேக் காலை படி, ஃபஸ்ட்டு பேக் காலை படி வைக்கிறது, அப்புறம் சென்ட்ரு, அப்புறம் ஃப்ரண்ட்டு, அது மாதிரி நல்லா படி வச்சு நடக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அது சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த ஸ்டெப்பு வைக்கிறது ஒரு ரைட்டாக ஸ்டாம்ப் மாதிரி பண்ணுவாங்க. அது மாதிரி பண்ணக்கூடாது. இப்போ அந்த மெயின் திங் வந்து வாக்கிங் போகும்போது நம்ம வந்து ஒரு கான்சன்ட்ரேஷனோட வாக்கிங் போகணும். அதாவது நம்மளுடைய பாடி, நம்ம ஹார்ட், அது மாதிரி ஞாபகம் வச்சுன்னு போகணும். இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எக்ஸாம் எழுதும்போது எப்படி ஒரு கான்சன்ட்ரேஷனோட எக்ஸாம் எழுதுறாங்களோ அந்த மாதிரி நம்ம கான்சன்ட்ரேஷன் வாக்கிங் போனால் மிகவும் சிறப்பு. அதே மாதிரி நம்ம எதுவும் பேசக்கூடாது வாக்கிங் போகும்போது. Good thing. Thank you.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Mind Blowing Vellore YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, லைக் பட்டன் அழுத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் Mind Blowing Vellore YouTube சேனலின் நன்றி, வணக்கம்.